Praise the Lord. ஏசாயா 30ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். இந்த உலகத்தில் கூட நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்ம வந்துட்டு அநேக நேரங்கள் நம்ம வழி தவறி போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். நிச்சயமாக வந்துட்டு இந்த உலகத்துக்குரிய டிஸ்ட்ராக்ஷன்ஸ்னால நம்ம என்ன பண்ணுறோன்னா அங்கேயும் இங்கேயும் வலதுபுறமாயும் இடதுபுறமாயும் நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகிறோம் தான். ஆனாலும் கூட அப்படி டிஸ்ட்ராக்ட் ஆகும் பொழுது தேவன் நமக்கு நம்ம ஒரு வார்த்தையை கொடுத்து வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று சொல்லி அவர் வார்த்தையை கொடுக்கிறார். அவர் வார்த்தையை கொடுத்து கைடன்ஸ் கொடுக்கும் பொழுது அப்போ வந்து அதை கேட்கக்கூடிய அந்த அந்த டிசர்ன்மெண்ட் நமக்கு வேணும். இந்த ஏன் அந்த டிசர்ன்மெண்ட் நமக்கு வேணும்னு நான் சொல்கிறேன்னா, இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான சத்தங்கள் இருக்குது. ஒன்று வந்துட்டு பிசாசுக்கிட்டேருந்து வருகிற அந்த அந்த குரல், இன்னொரு குரல் வந்து பார்த்தீங்கன்னா தேவனிடத்தில் வரக்கூடிய அந்த குரல். ஸோ தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய குரலை நான் எப்படி அறிஞ்சுப்பேன்? இந்த பைபிளில் கூட ஒரு வசனம் இருக்குது பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஆடுகள் என் சத்தத்தை கேட்கும் என்று சொல்லுகிறார். அப்போது நம்ம அந்த சத்தத்தை கேட்டு கேட்டு அதிகமாக பழகணும். அந்த ஆடு எப்படி சத்தத்தை கேட்ட உடனே, அந்த மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்ட உடனே ஓடி போவோம். அதே போல் நாமளும் கூட அந்த சத்தத்தை கேட்டு அறிகிற அந்த அறிவு வேணும். அந்த அறிவு எப்போ வரும்னா, வேதத்தில் கூட நம்ம இரவும் பகலும் தியானமாக இருக்கும் பொழுது, அவரோட ஜபத்தில் கூட இருக்கும் பொழுது, ரெகுலராக நம்ம அவரோட கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் பொழுது அவருடைய சத்தம் நமக்கு ரொம்ப ஃபெமிலியர் ஆகிடும். அப்போ அவருடைய சத்தம் நம்ம ஃபெமிலியர் ஆகும் பொழுது அவர் சொல்லுகிற ஒவ்வொரு கைடன்ஸும், அவர் கொடுக்குற இப்படி நடந்து போ அப்படின்னு சொல்லிக்கிற ஒவ்வொரு கைடன்ஸும் கூட நமக்கு நம்மளால் கேட்க முடியும், வேறு பிரிக்க முடியும். எது பிசாசுடைய குரல், எது தேவனுடைய குரல்னு வேறு பிரித்து அதன்படி நாம் நடக்கும் பொழுது நாம் நிச்சயமாக நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். May God bless you all.